ஏன் நீ இங்கே இருக்கிறாய்? சில நேரங்களில் நாம் வாழ்க்கையின் குகையில் மாட்டிக்கொள்கிறோம். கடுமையான போட்டியில் தோற்கும் போது, உறவுகளில் ஆழமான காயங்கள் ஏற்படும் போது, அல்லது நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எதிர்காலம் இருண்டு இருக்கும் போது, என் மனதை யாருக்கும் புரியவில்லை என்று தனியாக அமைதியாக அழும்போது, உலகத்திலிருந்து நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொள்ளும் தருணங்கள் உள்ளன. ஆனால் உங்கள் மனதை யாருக்கும் உண்மையில் புரியவில்லை என்று நினைக்கிறீர்களா? இன்றைய பைபிள் வசனம் இப்படிப்பட்ட வேதனையில் இருந்த எலியா என்ற ஒரு மனிதனின் கதை. இஸ்ரவேலர் தேவனை துரோகம் செய்து விக்கிரகங்களை வணங்குவதை பார்த்து அவன் தனியாக போராடினான். ஒரு பெரிய வெற்றியை அனுபவித்த போதிலும் ராணி யேசபேலின் அச்சுறுத்தல்களால் அவன் சோர்ந்து ஓட வேண்டியிருந்தது. அவனுக்கு போராடவோ அல்லது நம்பவோ எந்த சக்தியும் இல்லை. எனவே அவன் கோரேப் மலையில் ஒரு குகையில் ஒளிந்து கொண்டான். ஆனால் தேவன் அவனை தேடி வந்து, எலியாவே, நீ இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டார். இந்த கேள்வி அவன் எங்கே இருக்கிறான் என்பதை பற்றி மட்டும் கேட்பதல்ல. இது தேவனுடைய மென்மையான குரல். ஏன் இவ்வளவு தனியாக இருக்கிறாய்? உன்னை எது இவ்வளவு துன்பப்படுத்துகிறது? உன் மனதின் உண்மையான நிலை என்ன என்று கேட்கிறது. எபிரேய மூல மொழியில் இந்த கேள்வி மக்லெக்கா போ எலியாவு, அதாவது எலியாவே, உனக்கு இங்கே என்ன இருக்கிறது என்று பொருள்படும். இது நீ ஏன் இந்த நிலைக்கு வந்தாய் என்று கேட்கும் ஒரு ஆழமான உள்கேள்வி. மேலும் இது அவருடைய வலியை புரிந்து கொண்டு அவருடன் பேச விரும்பும் தேவனுடைய அன்பான அழைப்பு. எலியா தனது ஆழமான மனதை வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவன் காத்திருந்தார். நீங்கள் இப்போது ஒளிந்திருக்கும் அந்த குகை எங்கே? உங்கள் மோசமான தோற்றம், தோல்வி, பயம் மற்றும் காயப்பட்ட மனதை மறைத்துக் கொண்டிருக்கும் அந்த இடம். அந்த குகையில் நாம் நம் வேதனைக்கு மற்றவர்களை குறை சொல்ல அல்லது அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள மட்டுமே செய்கிறோம். ஆனால் நம்முடைய உண்மையான மனதை அவருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவன் காத்திருக்கிறார். இந்த கேள்வி எலியாவுக்கு மட்டும் கேட்கப்படவில்லை. இந்த கேள்வி இன்று நம்மில் ஒவ்வொருவருக்கும் கேட்கப்படுகிறது. ஏன் நீ இங்கே இருக்கிறாய்? இந்த கேள்வி நாம் எதிர்கொள்ளும் விரக்தி அல்லது நம்மை அழுத்தும் வேதனையை பற்றி மட்டுமல்ல, அந்த வேதனையை பற்றிய நமது மனநிலை மற்றும் இதயத்தை பற்றியது. அந்த குகையிலிருந்து வெளியே வந்து அவரிடம் நேர்மையாக நிற்கும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். இதுவே நற்செய்தியின் ஆரம்பம். தேவன் நம் பலவீனத்தை ஏற்கனவே அறிந்திருந்தாலும் நம் மனதை அவருக்கு அறிக்கை செய்ய நம்மை அழைக்கிறார். ஏனென்றால் நாம் தனியாக அந்த குகையிலிருந்து வெளியே வர முடியாது என்று அவருக்கு தெரியும். எனவே தேவன் எலியா இருந்த இடத்திற்கு தனிப்பட்ட முறையில் வந்தார். மேலும் நமக்காக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். ஒரு நல்ல மேய்ப்பன் ஒரு தொலைந்த ஆட்டை தேடி மலைகள் முழுவதும் அலைவது போல இயேசு நமது வேதனை மற்றும் காயங்களின் ஆழமான இடத்திற்கு வந்தார். மேலும் அவர் நம்மிடம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறுகிறார். நாம் ஒளிந்திருக்கும் அந்த குகையிலிருந்து வெளியே வந்து உண்மையான இளைப்பாறுதலை பெற இயேசு நம்மை அழைக்கிறார். ஆகவே இப்போது அந்த குகையிலிருந்து வெளியே வந்து உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் ஏன் இங்கே இருக்கிறேன்? மற்றும் அந்த கேள்விக்கான பதிலுடன் நீங்கள் யார் என்று உங்களை நேசிக்கிறவரும் உங்களுக்காக காத்திருக்கிறவருமான இயேசுவிடம் வாருங்கள். அவரிடத்தில் தான் நாம் உண்மையான ஆறுதலையும் குணத்தையும் பெற முடியும்.